ஏற்கனவே வெளியிடப்பட்ட வர்த்தமான அறிவித்தல் ஒன்று தொடர்பில் சபையில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அந்த வகையில் வடக்கு கிழக்கு காணிகளை கையகப்படுத்துவது நோக்கமல்ல, ஸ்ரீதரனின் கேள்விக்கு பதிலளித்தார் லால்காந்த. நாளை மறுதினம் பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. வடக்கு கிழக்கில் காணி பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு உரியவர்களுக்கு காணி உறுதிகளை வழங்குவதற்கே அரசாங்கம் முயற்சிக்கின்றதே தவிர அங்குள்ள காணிகளை எந்த வகையிலும் கையகப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காது என்று விவசாய கால்நடைகள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் லால்காந்த கூறியிருக்கிறார். இது தொடர்பில் பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையில் நாளை மறுதினம் பாராளுமன்றத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளதாகவும் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. காணி தொடர்பில் அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட வர்த்தமான அறிவித்தல் ஒன்று தொடர்பாக கடந்த எட்டாம் தேதி இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனால் நிலையற்கட்டளை இருபத்தி மூன்று இரண்டின் கீழ் எடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு கூறியிருக்கிறார். ஸ்ரீதரன் எம்பி தனது கேள்வியை முன்வைக்கும் போது கடந்த மார்ச் இருபத்தெட்டாம் தேதி வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களை மையப்படுத்திய வகையில் அங்குள்ள பெருமளவான ஏக்கர் காணிகளை அளவீடு செய்யவும் அந்த காணிகளின் உரிமையாளர்களை பதிவு செய்யுமாறும் இல்லையேல் அந்த காணிகளை கையகப்படுத்துவது தொடர்பாகவும் வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது, அதனை மீளப் பெறுவீர்களா என்ற கேள்வியினை எழுப்பியிருந்தார். இது தொடர்பில் அமைச்சர் லால்காந்த பதிலளிக்கும் போது காணிகளை கையகப்படுத்துவதற்கான வர்த்தமான அறிவித்தல் வெளியிடப்படவில்லை. காணி தீர்வு காண திணைக்களத்தால் காணி திருத்தல் தொடர்பான வர்த்தமானியை வெளியிடப்பட்டுள்ளது. ஆனால் ஒருபோதும் காணிகளை கையகப்படுத்துவதற்கான வர்த்தமானி வெளியிடப்படவில்லை. வடக்கு கிழக்கு மக்களுக்கு யுத்தம் காரணமாக காணி பிரச்சினைகள் ஏற்பட்டதால் அந்த காணி பிரச்சினைகளை தீர்க்க வேண்டியிருந்தது. குறிப்பாக மற்ற மாகாணங்களில் நூற்றுக்கு தொன்னூற்றி எட்டு வீதம் தீர்க்கப்பட்டுள்ள நிலையில் வடக்கில் முப்பது தசம் மூன்று ஆறு வீதம் தீர்க்கப்பட்டிருக்கிறது. கிழக்கில் எண்பத்தேழு தசம் நான்கு வீதமே தீர்க்கப்பட்டிருக்கிறது. யுத்தம் மற்றும் பல்வேறு காரணங்களால் சிலர் வெளிநாடு சென்றுள்ளதாலும் மேலும் சிலர் வேறு இடங்களில் இருப்பதாலும் ஆவணங்கள் இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் ஒருபோதும் காணிகளை கையகப்படுத்தும் நடவடிக்கை இடம்பெறவில்லை. தமக்கு முடிந்தவரையில் ஏதேனும் வகையில் தமது காணிகளை உறுதிப்படுத்தக்கூடியவர்களுக்கு உறுதிகளை வழங்குவது இதன் நோக்கமாக இருக்கிறது. பிரதமர் தலைமையில் இருபத்தி மூன்றாம் தேதி பாராளுமன்றத்தில் இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. இதன்போது நீங்கள் முன்வைக்கும் கோரிக்கைகளை ஆராயவும் தயாரானால் காணிகள் கையகப்படுத்தப்படாது. இது நாடு முழுவதும் முன்னெடுக்கும் சாதாரண செயற்பாடாகும். இது தொடர்பில் ஏற்பட்ட நெருக்கடிகளால் தீர்வு காண முடியாது போகிறது. இதற்கு ஒத்துழைப்பு வழங்குங்கள். நீங்கள் இந்த வர்த்தமானி நிறுத்தினால் வடக்கு மக்களுக்கு காணி பிரச்சினைக்கு தீர்வு வழங்குவதிலேயே தாமதம் ஏற்படும் என்பதாக அமைச்சர் லால்காந்த சுட்டிக்காட்ட ஸ்ரீதரன் எம்பி மீண்டும் கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். இது தொடர்பில் ஸ்ரீதரன் கூறும்போது வடமராட்சி கிழக்கில் இரண்டு மூவாயிரத்து எழுநூறு ஏக்கர்களுக்கு மேல் காணிகளை கோரியிருப்பது என்பது மிகவும் ஆபத்தான விடயம். tamil மக்கள் மீது ரகசியமாக கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்கான யுத்தமாகவே நாம் இதனை பார்க்கிறோம். இந்த வர்த்தமான அறிவித்தல் வடக்கு மக்களுக்கான ஓர் அச்சுறுத்தலாகவே உள்ளது என குற்றஞ்சாட்டியிருந்தார். பாராளுமன்றத்தில் வடக்கு மாகாணத்தில் ஐயாயிரத்து எழுநூறு ஏக்கர் வரையான காணிகளை சுவீகரிப்பதற்காக அரசினால் வெளியிடப்பட்ட வர்த்தமான அறிவித்தல் தொடர்பில் கடந்த எட்டாம் தேதி காணி அமைச்சர் லால்காந்தவிடம் ஸ்ரீதரன் எம்பி எழுப்பியிருந்த கேள்விகளுக்கு அமைச்சர் லால்காந்த பதில் வழங்கையிலேயே இவ்வாறு குற்றஞ்சாட்டிய ஸ்ரீதரன் எம்பி இன்னும் சில விடயங்களையும் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். அதாவது இந்த வர்த்தமான அறிவித்தல் குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் உள்ள யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களை கூடுதலாக மையப்படுத்திய வகையிலேயே அங்குள்ள பெருமளவான ஏக்கர் காணிகளை என்ன தே தேவை என்பதற்கான மறைமுகமான கருத்தியலோடு அந்த காணிகளை அளவீடு செய்வதற்கும் அந்த காணிக்குரிய உரிமையாளர்கள் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும், இல்லையில் உங்களுடைய பதிவுகளை நாங்கள் ரத்து செய்வோம் என்ற அடிப்படையில் தான் வெளியிடப்பட்டுள்ளது. உங்கள் காணி ஆணையாளரே இதனை வெளியிட்டிருக்கிறார். இந்த வர்த்தமான அறிவித்தல் வடக்கு மக்களை அச்சுறுத்துவதாகவே உள்ளது. வடகிழக்கில் நீண்டகால யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் அவர்களுக்கான காணிகளின் ஆவணங்கள் கச்சேரிகளில் கூட இல்லை. அவ்வாறான நிலையில் இவ்வாறு வர்த்தமான அறிவித்தலை நீங்கள் வெளியிட்டிருப்பது மிகப்பெரியதொரு அச்சுறுத்தல். இந்த அறிவித்தலை நீங்கள் மீளப்பெறுவீர்களா? இன்று வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அதிகமான இடங்களில், குறிப்பாக நீங்கள் யாழ் மாவட்டத்தில் அதிகமாக கேட்டுள்ள வடமராட்சி கிழக்கில் பல இடங்களில் இராணுவ முகாம்களை அமைத்திருக்க அந்த மக்களின் காணிகளை ஆவணங்கள் கூட அந்த மக்களின் கைகளில் இல்லாமல் உள்ளது. நீண்ட கால யுத்தம் நடந்த பின்னர் தைட்டியில் சட்டவிரோதமாக விகாரை கட்டி அந்த காணியை தருமாறு கூறுகின்ற சூழலில் நாவற்குழியில் காணிகளை பிடித்து விகாரை கட்டியுள்ள சூழலில் இறால் பண்ணைகள் வேறு முயற்சிகளுக்கு காணி வேண்டும் என்று ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முதலே ரகசியமாக புல்லாவளி, கட்டைக்காடு, வெற்றிலைக்கேணி போன்ற இடங்களில் இவ்வாறு ரகசிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. மார்ச் இருபத்தெட்டு வர்த்தமானி முதலும் இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டமை அந்த மக்களை பொறுத்தவரையில் மிக பெரும் அச்சுறுத்தல் என்பதாக ஸ்ரீதரன் எம்பி இவ்வாறு சுட்டிக்காட்டியிருப்பதோடு இந்த காணி விவகாரம் குறித்து சுமந்திரன் முன்னாள் எம்பியும் இவ்வாறு கூறியிருக்கிறார். அதாவது காணி நிர்ணய சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்ட காணி நிர்ணயம் தொடர்பான வர்த்தமானி பிரசுரம் வெளியிடப்பட்டதன் பின்னர் அது தொடர்பான செயற்பாடுகளை தற்காலிகமாக நிறுத்துவதால் எவருக்கும் தீர்வு கிடைக்காது. ஆகையால் மார்ச் இருபத்தெட்டாம் தேதி வெளியிட்ட வர்த்தமானியை உடனடியாக கைவாங்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் இவ்வாறு தெரிவித்திருப்பதாக தமிழன் பத்திரிகை இந்த செய்தியினை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. எனவே இது தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கருத்துக்களை வெளியிடும்போது கடந்த மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் தேதி காணி நிர்ணய சட்டத்தின் கீழ் காணி அமைச்சால் வர்த்தமான பிரசுரம் ஒன்று வெளியிடப்பட்டது. அதன்படி அந்த சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் காணி உரிமையாளர்கள் தங்களது உரிமையை நிரூபிப்பதற்காக ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும், இல்லாவிட்டால் அது அரசுடைமையாக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் ஐந்தாம் பிரிவின் கீழ் எவராவது தங்களது காணியின் மீது உரிமை கொண்டாடாவிட்டால் அது உடனடியாக அரசுடைமையாக்கப்பட வேண்டும் என்று உபபிரிவில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த பின்னணியில் மே மாதம் பதினெட்டாம் தேதி காணி அமைச்சு சகல ஊடகங்களுக்கும் அறிக்கை ஒன்றை அனுப்பி வைத்துள்ளது. அதில் இந்த நடவடிக்கைகள் தற்காலிகமாக நிறுத்துவதாக குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சட்டத்தை அமல்படுத்தும் போது பிரிவு நான்கின் கீழ் வர்த்தமான பிரசுரத்தை வெளியிட்டதன் பின்னர் மூன்று மாதங்களுக்குள் எவரும் உரிமை கொண்டாடாவிட்டால் அது கட்டாயமாக அரசுடைமையாக்க பிரசுரிக்க வேண்டும் என்று ஐந்து ஒன்றில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகையால் தற்காலிக இடைநிறுத்தம் இவருக்கும் தீர்வை வழங்காது என்பதாக சுமந்திரன் ஒரு கருத்தினை முன்வைக்க இன்னும் ஒரு கருத்து வெளியாகி இருக்கிறது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியிருக்கிறார், காணி சுயவிவரிப்பு வர்த்தமானியை அரசால் இடைநிறுத்த முடியாது, அதனை மீளப்பெற வேண்டும் கஜேந்திரகுமார் எம்பி என்பதாக இந்த செய்தி தினக்குரல் பத்திரிகையிலிருந்தும் தரப்படுகிறது. எனவே வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியில் ஒரு செய்தியாகவும் இது அமைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். மஹிந்தவின் ஆட்சியில் கூட இந்த நிலை ஏற்படவில்லை என்பதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த கருத்தினை முன்வைத்திருக்கிறார். வடக்கு காணிகள் குறித்து பிரசுரித்த வர்த்தமான அறிவித்தலை இடைநிறுத்தும் வழிமுறை காணி கட்டளை சட்டங்கள் கிடையாது. மூன்று மாதங்களுக்குள் காணி உரித்தை உறுதிப்படுத்தாவிடின் தமிழர்களின் தனிப்பட்ட மற்றும் பொது காணிகள் அரசுடைமையாக்கப்படும். இனவாதி என்று குறிப்பிட்ட மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியில் கூட இந்த நிலைமை ஏற்படவில்லை. இந்த வர்த்தமானிய அரசாங்கம் உடனடியாக வாபஸ் பெற வேண்டும், இல்லையில் நல்லிணக்கம் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்ற கருத்து கருத்தினை மையப்படுத்தி இவ்வாறு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி சில கருத்துக்களை முன்வைத்து பேசியிருக்கிறார். எனவே காணி தொடர்பில் வெளியாகி இருக்கிற வர்த்தமானியை மையப்படுத்தியே பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இந்த கருத்தினை முன்வைக்கிற வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பில் அண்மையில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியை மீளப்பெறுதல் தொடர்பான பிரேரணை முன்வைத்து உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். காணி கட்டளை சட்டத்தின் கீழ் பிரசுரமாகும் இந்த வர்த்தமானியை நிறுத்த முடியாது என்றும் அதற்கான சட்ட ஏற்பாடுகள் ஏதும் கிடையாது. மூன்று மாத காலத்துக்குள் உறுதிகளை உறுதிப்படுத்தாவிடின் tamil மக்களின் தனியார்